கனகன்பட்டியார் குழுவை பயணிக்க அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ரத்தம் உறையிறது, அது மாதிரி ரத்தத்தை சுத்தம் பண்ணுறதுக்கு, சொறி சிரங்கு இதெல்லாம் நல்லாகிறதுக்கு ஒரே மருந்து, சரிங்களா? கீழாநெல்லி இலையுடனே கொஞ்சம் உப்பு அரைச்சி வச்சுக்கோங்க. அது கூட இஞ்சி சாறு சேர்த்துக்கோங்க. நெல்லிக்காய் பவுட்ரு அதை கொஞ்சம் சேர்த்து மூணையும் நல்லா தேனில் குழச்சி சாப்பிட்டு வாங்க. என்னென்ன போகும்? சொறி சிரங்கும் போயிடும், ரத்தம் உறையிறது நல்லாயிரும், இந்த ரத்தத்தையும் நல்லா சுத்தம் பண்ணிக்கிறோம். இதை செய்து சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.